வணக்கம். நூற்றாண்டுகளாக செழித்த பண்பாட்டு பாரம்பரியமும் பல்வகை மத நம்பிக்கைகளும் இணைந்து வாழ்ந்த மண்ணிலிருந்து இன்று மோசமான செய்திகள் வெளிவருகின்றன. உலகில் மூன்றாவது அதிகமான இந்து மக்கள் தொகை கொண்ட நாடு என்ற அடையாளம் இருந்தாலும் அந்த நாட்டில் இந்து சமூகத்தின் இருப்பு காலப்போக்கில் மெதுவாக குறைந்து வருகிறது. இங்கு பேசப்படுவது பாகிஸ்தான் குறித்தல்ல, இந்தியாவின் அண்டை நாடான வங்கதேசத்தை குறித்ததாகும். வங்கதேசத்தில் இந்து மக்கள் தொகை வரலாற்று ரீதியாக எவ்வாறு சிதைந்து வந்துள்ளது என்பதையும் அதற்கு பின்னால் உள்ள சமூக அரசியல் மக்கள் தொகை காரணிகளையும் ஆழமாக ஆராய வேண்டிய கட்டாயம் உருவாகியுள்ளது. உலகில் அதிகமான இந்துக்கள் வசிக்கும் நாடு இந்தியாதான். அதற்கு பிறகு நேபாளம் வருகிறது. முஸ்லிம் பெரும்பான்மையான நாடான வங்கதேசம்தான் உலகின் மூன்றாவது பெரிய இந்து சமூக மக்கள் தொகையை கொண்ட நாடாக உள்ளது. 2022ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி வங்கதேச மக்கள் தொகையில் சுமார் 7.95%, அதாவது 1.3 கோடிக்கும் அதிகமானோர் இந்துக்கள் ஆவார்கள். அந்த எண்ணிக்கைகளுக்கு பின்னால் அதைவிட அச்சமூட்டக்கூடிய மற்றொரு உண்மை மறைந்துள்ளது. கடந்த நூற்றாண்டை விட வங்கதேசத்தில் இந்துக்களின் சதவிகிதம் தொடர்ந்து வேகமாக குறைந்து வருகிறது. ஒரு காலத்தில் கிழக்கு வங்கத்தின் ஆன்மாவாக கருதப்பட்ட ஒரு சமூகம் அதன் சொந்த மண்ணிலேயே ஏன் அவ்வாறு ஒதுக்கப்படுகின்றது என்ற ஒரு கேள்வி மிகவும் தீவிரமானதாக உள்ளது. வங்கதேசத்தில் இந்து மக்கள் தொகை குறையத் தொடங்கியது சமீபத்திய நிகழ்வொன்றுமல்ல. 1911 முதல் வெளியான மக்கள் தொகை கணக்கெடுப்பு பதிவுகளிலேயே அந்த சரிவு தெளிவாக பதிவாகியுள்ளது. 1941ஆம் ஆண்டில் பிரிக்கப்படாத வங்காளத்தில் இந்துக்கள் குறிப்பிடத்தக்க அளவில் அதிகமாக இருந்துள்ளார்கள். ஆனால் 1947ஆம் ஆண்டு நடந்த நாட்டு பிரிவும் அதைத் தொடர்ந்து வெடித்த மதவெறி கலவரங்களும் லட்சக்கணக்கான மக்களை இந்தியாவுக்கு இடம்பெறச் செய்தன. 1941 முதல் 74 வரையிலான காலகட்டத்தில்தான் மிகப்பெரிய மக்கள் தொகை வீழ்ச்சி அங்கு பதிவாகியுள்ளது. அந்த காலத்தில் கிழக்கு பாகிஸ்தான் என அழைக்கப்பட்ட அந்த பகுதியில் ஏற்பட்ட அரசியல் அடக்குமுறைகள் இந்துக்களை கூட்டமாக நாடு விட்டு வெளியேற வைக்கும் சூழலை உருவாக்கின. கடந்த 10 ஆண்டுகளில் மட்டும் இந்து மக்கள் தொகை சுமார் 0.9% குறைந்துள்ளது. அதில் குறிப்பாக குல்னா பிரிவில்தான் மிகப்பெரிய சரிவு பதிவாகியுள்ளது. வங்கதேசத்தில் இந்து மக்கள் தொகை குறைவதற்கு காரணமாக மூன்று முக்கிய அம்சங்களை நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். அதில் முதன்மையானது வெளிநாடுகளுக்கு இடம்பெயர்தலாகும். பொருளாதார நிலைத்தன்மையை தேடியும் அதைவிட அதிகமாக பாதுகாப்பை நாடியும் வங்கதேச இந்துக்கள் இந்தியாவுக்கும் பிற நாடுகளுக்கும் குடிபெயர்ந்து வருகிறார்கள். வரலாற்று ஆசிரியர் ஞானேஷ் குடேசி கூறுவது போல், பிரிவினைக்கு பிறகு 1.14 கோடி இந்துக்கள் கிழக்கு வங்காளத்தில் தங்கியிருந்ததாகவும் தொடர்ச்சியான அரசியல் நிலையற்ற தன்மை அவர்களை இடம்பெயர தூண்டியதாகவும் கூறப்படுகிறது. அரசியல் தாக்குதல்களும் பாதுகாப்பற்ற சூழலும் அதற்கான மற்றுமொரு முக்கிய காரணமாக உள்ளன. வங்கதேசத்தில் ஏற்படும் அரசியல் மாற்றங்கள் பெரும்பாலும் அங்குள்ள சிறுபான்மையினரையே கடுமையாக பாதிக்கின்றன.
2024 ஆகஸ்டில் ஷேக் ஹசீனா அரசின் வீழ்ச்சிக்கு பிறகு ஏற்பட்ட கலவரங்கள் அதற்கு நேரடி எடுத்துக்காட்டாக அமைந்தன. மதச்சார்பற்ற கட்சியான அவாமி லீக்கின் ஆதரவாளர்கள் என்று குறிப்பிடப்பட்ட இந்துக்கள் பரவலாக தாக்குதல்களுக்கு உள்ளானார்கள். பங்களாதேஷ் இந்து புத்த மத கிறிஸ்தவ ஒற்றுமை கவுன்சில் வெளியிட்ட தகவலின்படி ஆகஸ்ட் 5ற்கு பிறகு 50 மாவட்டங்களில் சுமார் 200க்கும் மேற்பட்ட தாக்குதல் சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. வீடுகள் மற்றும் வழிபாட்டுத் தலங்களை இலக்காக கொண்ட அந்த தாக்குதல்கள் சமூகத்தில் பெரும் அச்சத்தையும் பதற்றத்தையும் உருவாக்கியிருக்கின்றன. வங்கதேசத்தில் இந்து மக்கள் தொகை குறைய மற்றொரு முக்கிய காரணம் முஸ்லிம் மற்றும் இந்து சமூகங்களுக்கு இடையிலான பிறப்பு விகித வேறுபாடாகும். 1969 முதல் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகள் இந்து சமூகங்களில் பிறப்பு விகிதம் ஒப்பீட்டளவில் குறைவாக இருப்பதை வெளிப்படுத்துகின்றன. ஒரு காலத்தில் முஸ்லிம் பெண்களில் சராசரியாக 7.6 குழந்தைகள் இருந்த நிலையில் இந்து பெண்களில் அது 5.6 இருந்தது. நவீன காலத்திலும் இந்த விகித வேறுபாடு தொடர்வது மக்கள் தொகை சமநிலையை குறிப்பிடத்தக்க வகையில் பாதித்து வருகிறது. வங்கதேசம் முழுவதும் இந்துக்கள் வசித்தாலும் சில மாவட்டங்களில் அவர்கள் வலுவான எண்ணிக்கையில் உள்ளார்கள். கோபால்கஞ்சில் 26.94%, மௌலவி பஜாரில் 24.4%, தாக்கூர்காவில் 22.1%, குல்னாவில் சுமார் 20.75% இந்து மக்கள் தொகை உள்ளது. அந்த பகுதிகளில் கூட மக்கள் தொகை வேகமாக குறைந்து வருவது ஆழமான சமூக மாற்றத்தின் அறிகுறியாகவே பார்க்கப்படுகிறது. ஒரு ஜனநாயக நாட்டில் சிறுபான்மையினரின் எண்ணிக்கை குறைவது அந்த நாட்டின் பன்முகத்தன்மைக்கும் மதச்சார்பற்ற தன்மைக்கும் நேரக்கூடிய நேரடி பாதிப்பாகும். பண்பாட்டளவில் செழிப்பான வங்கதேசத்தின் வரலாற்றில் இந்து சமூகத்தின் பங்களிப்புகள் அளவிட முடியாதவையாகும். கலை, இலக்கியம், கல்வி உள்ளிட்ட பல துறைகளில் அவர்கள் செலுத்திய தாக்கத்தை மறுக்கவே முடியாது. ஆனால் அங்கு காணப்படும் அந்த மறைமுக மக்கள் தொகை சரிவு தொடர்ந்தால் வங்கதேசம் எதிர்காலத்தில் ஒரே மதத்தை மட்டும் கொண்ட நாடாக மாறக்கூடிய அபாயம் இருப்பதாக சமூக ஆர்வலர்கள் எச்சரிக்கின்றனர். வங்கதேசத்தில் இந்துக்கள் எதிர்கொள்ளக்கூடிய நிலைமை வெறும் மத சிக்கல்கள் மட்டுமல்ல, அது மனித உரிமைகள் மற்றும் அரசியல் நீதி தொடர்பான பிரச்சனைகளும் கூடவாகும். தங்கள் முன்னோர்கள் பிறந்து வளர்ந்த மண்ணில் அச்சமின்றி வாழும் உரிமை அவர்களுக்கு உறுதியாக வழங்கப்பட வேண்டும். அந்த விவகாரத்தில் உலக சமூகம் கடைபிடிக்கும் மௌனம் இனியும் தொடரக்கூடாது என்ற நிலை உருவாகியுள்ளது. ஒரு நாடு அதன் பன்முகத்தன்மைகளை பாதுகாக்கும் போதுதான் உண்மையான முன்னேற்றத்தை அடைய முடியும். வங்கதேச அரசு அதன் மண்ணில் வாழும் சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பை உறுதி செய்யுமா, அல்லது வரலாற்றின் பக்கங்களில் இருந்து ஒரு பெரிய சமூகமே காணாமல் போவதை மௌனமாக பார்த்து கொண்டிருக்குமா என்பதை காலம்தான் புரிய வைக்கும்.